Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆயில் பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ இலை வச்சு நம்ம செஞ்சுருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு எண்ணெய்ன்னு சொல்லலாம். முடி வளர்ச்சியை நல்லா வந்து உங்களுக்கு ஹேர் க்ரோத் வந்து ரொம்ப வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். செம்பருத்தியும் பூ இலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அதில் வந்து விட்டமின் சி இருக்கிறனால, அது மட்டும் இல்லாமல் அமினோ அமிலங்கள் வந்து நிறைய இருக்குது. உங்களுடைய வேர்க்கால்களை நல்லா வந்து ஸ்ட்ராங்காக ஆக்குங்க ஃபஸ்ட்டு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தியை அந்த ஆயிலில் வந்து நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் மறுநாள் குளிச்சுட்டு வரும்போது அதோட பிளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப வந்து நல்லா இருக்கும், சீராக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிட்டு வரும்போதே உங்களுக்கு வருஷ கணக்கில் பார்த்தீங்கன்னா முடி கருப்பாக அப்படியே படிப்படியாக வந்து மாதிரி தான் நீங்கள் கண் கூட பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து முடியை நல்லா வ அதாவது ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்பவே யூஸான ஒரு ஹேர் டை ஆயில்னு சொல்லலாம். இந்த செம்பருத்தி பூ இலை பார்த்திங்கன்னா பல நூற்றாண்டுகளாக வந்து மருத்துவத்துக்கே வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. முக்கியமாக முடிக்கு வந்து நல்லாவே வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கனால வந்து நமக்கு தாராளமாக பயப்படாமல் இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து உங்களுக்கு சின்னதாக கூட ஒரு சைடு எஃபெக்ட் வராது. பதினாலு வயசு குழந்தைகள்லேருந்தே இந்த ஹேர் டை ஆயிலை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதுக்கு பாருங்கள் நம்ம என்ன எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு செம்பருத்தி இலை எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு மூணு செம்பருத்தி பூ எடுத்து வச்சுக்கோங்க, மூணு மூணுலேருந்து நாலு பாதாம் பருப்பு எடுத்து வச்சுக்கலாம். இது கொஞ்சமாக நம்ம ஒரு நூறு எம்எல்க்கு மட்டும்தான் ரெடி பண்ணுறோம். ஸோ இந்த மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ட்ரையாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு சொட்டு கூட தண்ணியே நீங்கள் வந்து இதில் விடவே கூடாது. இப்போ இந்த மூணு பொருளையுமே வந்து அரைச்சி நம்ம எடுத்தாச்சு ட்ரையாக. பாதாம் பருப்பு உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸாக இருக்குங்க. தினம் மூணு பாதாம் பருப்பை நீங்கள் ஊற வச்சு அதோட ஸ்கின்னை எடுத்துகிட்டு நீங்கள் சாப்பிட்டு வரும்போது நல்லாவே உங்களுக்கு முடி வந்து வளரும். ஸோ அதனால தான் நம்ம ஒரு நாலு பாதாம் பருப்பு நம்ம எடுத்தோம். இதை வந்து இப்போ ட்ரையாக பாருங்கள் அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லா எடுத்து போட்டுக்கோங்க. இதில் நம்ம எடுத்துகிட்ருக்க ஆயில் பார்த்திங்கன்னா நல்லா செக்கில் வாங்குகிற எண்ணெயாக தாங்க இருக்கணும். நூறு எம்எல் தான் நான் எடுத்தேன். சாதாரண தேங்காய் எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணும்போது இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ரிசல்ட் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். ஸோ நீங்கள் நல்லா குவாலிட்டியாக பார்த்து நல்ல ஸ்மெல்லே உங்களுக்கு தெரியும். அந்த கோகோனட் ஆயில் வாங்கும் போதே அந்த அளவுக்கு வந்து நல்ல எண்ணெயை பார்த்து வாங்குங்க, அதுதான் முக்கியம். இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா முடி ரொம்ப கொட்டிக்கிட்டு இருக்கு. ரொம்ப வந்து அதாவது கொட்டும் போது அந்த இடத்துல ஃபுல்லாகவே முடி காணாம போயிடும். சில பேர்த்துக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கும். ஏன்னா முக்கியமாக டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு முடி கம்பல்சரி கொட்டி தாங்க ஆகும். அவங்க வந்து ஃபுட்டு அது ஒரு காரணம்னு நம்ம சொல்லலாம். ஃபுட்டு வந்து கரெக்டான ஃபுட் எடுக்கணும். அந்த மாதிரி வந்து எடுக்காதவங்களுக்கு இந்த மாதிரி வந்து முடி கொட்டும் போது இந்த ஹேர் ஆயில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்மில் வச்சு தான் நீங்கள் கிளறிட்டு இருக்கணும். நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே நீங்கள் கிளறும் போது நல்லாவே கலர் வந்து உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகிறது தெரியும். நல்ல கலர் பார்த்தீங்கன்னா அதாவது டார்க்கு க்ரீனுன்னு சொல்லலாம், அந்த கலரில் வந்து உங்களுக்கு வந்துடும். இந்த செம்பருத்தி பூ அந்த லீஃபை வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் ரொம்பவே யூஸ் பண்ணுவாங்க. அவங்க அதை மட்டும்தாங்க யூஸ் பண்ணுவாங்க. ஹேர் பார்த்திங்கன்னா எவ்வளவு உங்களுக்கு ப நல்லாவே தெரியும். லாங் ஹேர் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். கண்டிப்பாக அவங்க ஷாம்புக்கு பதிலாக கூட இதவே வச்சு தாங்க அரைச்சி அப்படியே தலையில் தேய்ச்சி குளிச்சுட்டு வருவாங்க. நான் நிறைய பேரை பார்த்துட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இதை இதே மெத்தடில் ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறும் போது இந்த கலர் பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி டார்க் க்ரீனாக உங்களுக்கு கிடைச்சிருங்க. ரொம்ப முடி கொட்டுதுங்கிறவங்களுக்கு நீங்கள் எந்த எண்ணெயும் ஷாப்பில் போய் வாங்கணும்னு தேவை கிடையாது. இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு குட் ரிசல்ட்டு கிடைக்கும். எப்படி வந்து எவ்வளோ முடி கொட்டுச்சு, நீங்கள் தலை குளிக்கும்போது உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக ரூம் முழுசும் உங்களுக்கு ஹேராக இருந்திருக்கும். இந்த ஆயிலை வந்து ஃபர்ஸ்ட் நாள் நீங்கள் நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அப்படி வந்துட்டு குளிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து முடி வந்து ஹேர் க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். ஹேர் ஃபால்ங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாமல் இருக்கும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லுவேன். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஹேர் ஆயில் என்ன கலர் வந்திருக்குன்னு பாருங்களேன். இதை வந்து அப்படி நல்லா ஆற வச்சுருங்க. ஃபேன் காற்றுல கூட வச்சு நல்லா க்ளீனாக நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் ஒரு நல்ல ஒரு கிளாஸ் பாட்டிலில் தான் யூஸ் பண்ணணும். அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்கள் வெயிலில் வச்சுருங்க. ஒரு அஞ்சே நிமிஷம் மட்டும், அவ்வளவுதான். அப்புறம் நீங்கள் நல்லா டைட் பண்ணி மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் இந்த ஆயில் வந்து உங்களுக்கு எந்த விதத்துலேயும் டேமேஜ் ஆகாது, கெடாமல் நல்லாவே இருக்குங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இல்லைன்னா கம்மி கம்மியாக வந்து ஓரளவுக்கு நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நீங்கள் இதை எப்படி அப்ளை பண்ணணுங்கிறது தான் உங்களுக்கு முக்கியம். இப்போ நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதில் ஒரு கால் ஸ்பூன் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். நல்லா வந்து தலையை வந்து நீங்கள் குனிஞ்சிக்கிட்டு அந்த தலையை குனிஞ்சு பின் ஷேப்லேருந்து நல்லா வந்து ஆப்போசிட்டில் வந்து நீங்கள் மசாஜ் பண்ணிக்க வேண்டியதான். இல்லை வந்து இது வந்து டெய்லி யூஸ்க்கு வந்து சும்மா ஒரு கால் ஸ்பூனில் கம்மி கூட உங்களுக்கு போதும். ட்ராப்ஸ் கணக்கில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் எடுக்கும்போதே ஃபுல்லாக அப்ளை ஆகிடுங்க.
இப்போ நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணணும், நல்லா டக்குன்னு ஹேர் ஃபால் வந்து நின்று ஹேர் க்ரோத் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதே மாதிரி தான் நீங்கள் குனிஞ்சிட்டு அந்த மாதிரி வந்து ஆப்போசிட்டில் வந்து நீங்கள் இந்த ஆயிலை நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து நல்லா உங்களுடைய ஹேரை பொறுத்து தாங்க. அது லாங் ஹேர் அப்படின்னா நாலு ஸ்பூனாவது எடுத்துக்கோங்க. நல்லா ஃபுல்லாக எல்லா பக்கமும் அந்த ஆயில் வந்து ஸ்ப்ரெட் ஆகணும். நல்லா ஜென்ட்லியாக ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் விட்டுருங்க. இது ஈவினிங் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் நாள் ஈவினிங் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இப்போ சில பேர் கேட்குறாங்க, எனக்கு அரிசி வடித்த கஞ்சி எங்கள் வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க வந்து தாராளமாக வந்து கேர்டில் வந்து உங்களுடைய ஷாம்பை மிக்ஸ் பண்ணி போடலாம். இப்போ இந்த தயிரில் மிக்ஸ் பண்ணி போடும்போது உங்களுக்கு ஒரு ஷைனிங்கும் கிடைக்கும். டேண்ட்ரஃப் வந்து தயிர் வந்து உங்களுக்கு காணாமல் போக வச்சிடும். அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் வெறுமனே ஷாம்பை யாருமே யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு வாட்டர்லேயாவது மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணணும். இப்போ மறுநாள் வந்து நீங்கள் வாஷ் பண்ணி பார்க்கும்போது உங்களுடைய ஹேரில் ஒரு டிஃப்ரெண்ட் தாராளமாக தெரியும். இந்த ஆயிலை போட்டு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுடைய ஹேர் க்ரோத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.